வணக்கம் நண்பர்களே, வாங்க இன்றைக்கி ஒரு டேஸ்ட்டான சென்னா மசாலா, சென்னா குருமா, மசாலான்னு கிடையாது, சென்னா குருமா வந்து எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து ஒரு பாத்திரத்தை வச்சுக்கோங்க, அதில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அதுக்கு முதல்ல சென்னாவை தனியாக வேக வச்சு வச்சுக்கோங்க. இப்போ வந்து சோம்பு, ரெண்டு பட்டை, ஏலக்காய், கிராம்பு லைட்டாக தாளிச்சிட்டு வெங்காயத்தையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. தொக்கா வேணுன்னா ரொம்ப தொக்கு பதத்துக்கு நம்ம ரொம்ப நேரம் வதக்கணும். இது நம்ம வந்து குருமா தான் வைக்க போகிறோம், அதனால் லைட்டாக வதக்கிட்டால் போதும். பச்சை மிளகாயும் உடச்சி போட்டுக்கோங்க. நான் ரெண்டு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். இப்போ நான் கால் கிலோ சென்னா வந்து வேக வச்சு வச்சுருக்கேன் கொண்டக்கடலை. இப்போ இதுக்கு தேவையான உப்பு வந்து சேர்த்துக்கோங்க. இதுக்கு வந்து ஒரு ஒன்றரை தக்காளி அப்படி போட்டு, பெரிய தக்காளினா ஒன்றரை தக்காளி நான் போட்டிருக்கேன். மூணு வெங்காயம் நறுக்கினதுக்கு ஒன்றரை தக்காளி. தக்காளி வந்து இது கம்மியாக தான் இருக்கும், புளிப்பு டேஸ்ட் இதுக்கு ரொம்ப தேவையில்லை. நான் வந்து எங்கள் வீட்டில் புளிப்பு வேணான்ற இந்த அளவுக்கு வேக வச்சு முதல்ல அந்த தண்ணியை நம்ம ஊற்றி வச்சுக்கலாம். ஏன்னா தண்ணியில் வந்து அது நல்லா கொஞ்சம் கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம லாஸ்ட்டு சென்னா சேர்த்துக்கலாம். அப்போ தான் தக்காளி வந்து கொஞ்சம் சாஃப்டாக வெந்து வரும். இந்த ஸ்டேஜில் நீங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ மசால் பொடின்னு பார்த்தீங்கன்னா மிளகாத்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள் தான். மல்லித்தூளில் வந்து நான் எல்லாமே இது சேர்த்து போட்டு அரைச்ச மல்லித்தூள், அதனால் எனக்கு இது சரியாக இருந்துச்சு. இப்போ நம்ம சென்ன கொண்டக்கடலையும் ஊர் கொட்டிட்டு அதோடு கலக்கி விட்டுறலாம். இப்போ உங்களுக்கு தண்ணி எந்த அளவுக்கு வேணுமோ நீங்கள் அந்த அளவுக்கு வச்சுக்கோங்க. நான் வந்து குருமான்றனால கொஞ்சோண்டு தான் தண்ணி ஊற்றிருக்கேன். இதே வந்து நீங்கள் இப்படியே வற்ற விட்டு மசால் பொடியில் வற்ற விட்டு போட்டிருந்தீங்களானா அப்படியே சென்னா கிரேவி மாதிரி இருக்கும். திக்கான கிரேவியாக வேணும்னா அப்படி கொஞ்சம் தண்ணி கம்மியாக ஊற்றிக்கோங்க. நான் கொஞ்சம் எனக்கு குருமா வேணுன்றனால நான் தண்ணி அதிகமாக ஊற்றிருக்கேன். இப்போ இதோட நான் அரைக்க வேண்டிய பொருள் இருக்குது. தேங்காய், சோம்பு, பொரிகடலை, முந்திரி பருப்பு. இதோட நீங்கள் கசகசா இருந்தாலும் கசகசாவும் சேர்த்துக்கலாம். நான் கசகசா சேர்க்கலை. இப்போ இது நல்லா கொதித்து வந்தோடனே நம்ம அரைச்சி வச்சதையும் அதில் சேர்த்துக்கலாம். நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கோங்க. இது குழம்புக்கு வந்து நல்லா திக்னஸ் கொடுத்துரும். பொரிகடலை, முந்திரி பருப்பெல்லாம் போட்டுக்கலாம், குழம்புக்கு வந்து திக்னஸ் கொடுக்கும். நமக்கு நல்ல ஒரு குருமா ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிச்சா போதும். இது வந்து நான் எதுக்கு செஞ்சேன்னா பூரிக்கு தான் காலைல செஞ்சேன். சூப்பராக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். இது சப்பாத்தி பூரிக்கெலாம் நல்லாயிருக்கும். கீ ரைஸ், ஜீரா ரைஸுக்குமே இது சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ஒரு ஹெல்த்தியான ஒரு டிஷ்ஷாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி வீடியோ பார்க்குறது சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.